உலக கல்லீரல் கொழுப்பு தினத்தை முன்னிட்டு தாம்பரம் மாநகர ஆணையரக காவலர்களுக்கு பைப்ரோஸ்கேன் கல்லீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஜூன் 13 உலக கல்லீரல் தினத்தை முன்னிட்டு ஜூன் மாதம் முழுக்க உலக கல்லீரல் கொழுப்பு மாதமாக கடைபிடிப்பதை தொடர்ந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக காவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இலவசமாக பைப்ரோஸ்கேன் கல்லீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. உலக கல்லீரல் கொழுப்பு மாதமாக ஜூன் மாதம் கடைபிடிப்பதை தொடர்ந்து இந்த ஸ்கேனிங் பரிசோதனைக்கு 5000 ரூபாய் வரை செலவாகும் என்ற நிலையில் இந்த மாதம் முழுக்க இலவசமாக கல்லீரல் பரிசோதனையை இந்த மருத்துவமனை அளிக்கின்றது. மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தாம்பரம் மாநகர காவல்துறை கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி குத்துவிளக்கேற்றி முகாமை துவங்கி வைத்தார். மேலும் இது குறித்து பேசியவர், நமது உடலில் கல்லீரல் மிக முக்கியமான உறுப்பு என்றும் அதை பாதுகாப்பது அவசியமான ஒன்று என்றும் கூறினார். துவக்க நிகழ்வுக்கு பிறகு பல்வேறு காவல் நிலையங்களில் சார்ந்த காவலர்கள் பைப்ரோஸ்கேன் கல்லீரல் பரிசோதனை செய்து கொண்டனர். அவர்களுக்கு பரிசோதனைக்கான முடிவுகள் உடனடியாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த முகாமில் 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர்.
இது வியாதியை சரி பண்ணலைன்னா இந்த ஃபேட்டி லிவர் பிற்காலத்தில் அவங்களுக்கு கல்லீரல் லிவர் சம்பந்தப்பட்ட சிரோசிஸ், எப்படி குடிக்கிறவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் சிரோசிஸ் அப்படின்ற, அதாவது பெர்மனன்ட் லிவர் டேமேஜ் அது வருதோ, அதே மாதிரி குடிக்காம இருந்தாலும் ஸ்கேன்ல ஃபேட்டி லிவர்னு காமிச்சதுன்னா ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அவங்களுக்கும் இந்த லிவர் சிரோசிஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகுதான் இதை வந்து ஒரு டிசீஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு லிவர் ப்ராப்ளத்தை டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம்னா பிளட் டெஸ்ட்டில் அவ்வளோ தெரியாது. அல்ட்ராசோனோகிராமில் ஃபேட்டி லிவர்னு மட்டும் தருதே ஒழிய, அந்த கிரேடு சொல்லுதே ஒழிய எவ்வளவு லிவர் செல் டெத்தாக இருக்கு, இந்த ஃபேட்டு லிவர் செல்லுக்குள்ள டெபாசிட் ஆனனால செல் டெத்து, அது பேர் ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம், ஆயிருக்குன்னு தெரியாது. பட் இந்த ஃபைப்ரோஸ்கேன் மிஷின் வந்து அது பர்சன்டேஜ் பண்ணும். எப்பயுமே ட்ரீட்மெண்ட்டு முன்னாடியே தொடங்குறப்ப அதனுடைய ரிசல்ட் நல்லாயிருக்கும். லிவரில் உள்ள ஒரு நல்ல தன்மை ரீஜெனரேஷன், செல்லு டெத் ஆனாலும் புதுசாக ஃபார்ம் பண்ணும். அப்படி ஒரு கான்செப்ட், அப்படி ஒரு தன்மை அதுக்கு இருக்கிறனால நம்ம டெத் செல் கண்டுபிடிச்சாலும் அது ஏன் டெத் செல் ஆச்சு, அதுக்குரிய காரணத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இது வந்து 6 to 1 இயர்க்கு அப்புறம் திருப்பி இந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அப்போ வந்து பழைய நம்பரை விட அந்த சமயத்தில் நம்ம இம்ப்ரூவ் ஆனோம்னா நம்பர் குறையும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்களுக்கு 15 கிலோ பாஸ்கல்னு வருது. கரெக்டாக ஒன் இயர் ரெகுலராக அவங்க அந்த கரெக்டாக ட்ரீட்மெண்ட்றது பெரிய காஸ்ட்லி மெடிசன்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இந்த மாதிரி தான். அது பண்ணுறப்ப அந்த 15லேருந்து 10 வந்துருச்சுன்னா இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்த ஒரு வருஷம் ஸோ நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வரணும். இதுதான் இந்த நாளில் நம்ம வந்து பண்ணக்கூடியது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் இதை பற்றி தெரிஞ்சு, இப்போ பார்க்குறப்ப காலேஜ் கோயிங் பசங்க பொண்ணுங்க எல்லாத்துக்குமே கூட சும்மா ஸ்கேனுக்கு வருவாங்க, வேற வியாதின்னு பண்ணுவாங்க, ஃபீவர்னு அட்மிட் ஆவாங்க. ஆனால் ஸ்கேனில் பார்த்தா ஃபேட்டி லிவர்னு இருக்குது. ஸோ இது வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஸோ நம்மளுடைய diet pattern, less physical activity. So இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாகவும் அதை ரிவர்ட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். ஸோ இந்த ஒரு நாளுக்காக வந்த உங்கள் அனைவருக்கும் எனக்கு அகைன் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.